உலக நன்மைக்காக கூட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். எல்லோரையும் அன்பாக இருக்க சொல்லுங்கள். நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். இந்த பூமி நன்றாக இருக்கின்றது. இந்த பூமி பல ஆயிரம் கோடி மடங்கு மிகவும் பாதுகாப்பாக இருக்கின்றது. இந்த பூமியை பாதுகாக்கும் அன்புள்ளம் கொண்ட கருணை உள்ளம் கொண்ட இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த பூமியை பாதுகாக்கும் அன்புள்ளம் கொண்ட கருணை உள்ளம் கொண்ட சக்திக்கு நன்றி. இந்த பூமியை பாதுகாக்கும் அன்புள்ளம் கொண்ட கருணை உள்ளம் கொண்ட சித்தர்கள், மகான்கள், ஞானிகளுக்கு நன்றி. இந்த பூமியை பாதுகாக்கின்ற அனைத்து அன்புள்ளம் கொண்ட கருணை உள்ளம் கொண்ட தெய்வங்களுக்கும் நன்றி. இந்த பூமியை பாதுகாக்கின்ற அன்புள்ளம் கொண்ட கருணை உள்ளம் கொண்ட தேவதைகளுக்கு நன்றி. இந்த பூமிக்கு நன்றி, பூமி தாய்க்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி. உலகம் முழுவதும் உள்ள அன்புள்ளம் கொண்ட கருணை உள்ளம் கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நலமே, இனி எல்லாம் நன்மையே. ததாஸ்து.